திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் எண்பத்து ஐந்து, அசுரகாண்டம், சூரன் தண்டஞ்செய் படலம். அசுரகாண்டத்தில் நாற்பத்தி இரண்டாவது படலமாக சூரன் தண்டஞ்செய் படலம் அமைந்திருக்கின்றது. அஜமுகி துன்முகியின் கைகள் வெட்டப்பட்டதை அறிந்து சூரபத்மன் தேவர்கள் மேல் கோபம் கொண்டு தேவர்களுக்கு தண்டனை வழங்குகின்ற வரலாற்றை கூறுகின்ற படலம் இது. அஜமுகி துன்முகியுடன் வெட்டப்பட்ட கை உடையவளாக மிக வேகமாக சூரபத்மனின் சபைக்குச் சென்று அவனுடைய கால்களில் விழுந்து புரளுகின்றாள். அதனை பார்த்து அந்த சபையில் இருக்கின்ற அனைவரும் பயத்தால் ஏக்கமுற்று வருந்துகின்றார்கள். சூரபத்மன் இந்த காட்சியை பார்த்து நெருப்பு தோன்ற கோபம் கொண்டு சொல்கின்றான், ஏன் இப்படி புலம்பி அழுகின்றாய் அஜமுகியே, இளைய தங்கையே? நீ யார் என்று தெரியாமல், என்னையும் யார் என்று தெரியாமல் உனது கையையும் துன்முகியின் கையையும் வாளால் வெட்டி வீழ்த்துவிட்டு அவன் இன்னும் பழையபடியே தைரியமாக இருக்கின்றானா? அந்த வீரன் யார் என்று சூரபத்மன் கேட்டிருக்கின்றான். அப்பொழுது அஜமுகி சொல்கின்றாள், அண்ணா, இந்திரனின் தேவி இந்திராணி பூமியில் ஒரு புறத்தில் தவம் செய்கின்றாள். அதனை பார்த்து நாங்கள் அவளை உனக்காக எடுத்துச் சென்று கொடுப்போம் என்று அவளை சென்று தூக்கினோம். அப்போது விரைவாக ஒரு தேவன் வந்து எங்களை கோபித்து எங்கள் கையை வெட்டி அந்த இந்திராணியை மீட்டுச் சென்றான். இதுதான் நடந்தது என்று கூறுகின்றாள். அவள் சொல்லி முடிப்பதற்கு முன்பாகவே கோபத்தால் சூரபத்மனின் கண்கள் நெருப்பைச் சொரிந்தன. அவன் வாய் கொடிய புகை படலத்தை கக்கியது. மூக்கு நெருப்பை தோற்றுவிக்கும் காற்று போன்று மூச்சினை விட்டது. பற்களை கடித்துக் கொள்கின்றான். புருவங்கள் துடிக்க, தோளில் வியர்வை தோன்ற கடும் கோபம் கொள்கின்றான் சூரபத்மன். சூரபத்மனின் இந்த கோபத்தை பார்த்து எல்லோரும் நடுங்குகின்றனர். சபையில் நடனமாடிக்கொண்டிருந்த பெண்கள் ஓடினார்கள். இந்த பூமியை தாங்குகின்ற திக்கஜங்கள் பயத்தால் ஓடின. மேருவும் நிலை குலைந்தது. பூமியை தாங்கும் பாம்புகளெல்லாம் நிலை குலைந்து உலைந்தன. தேவர்கள் ஏங்கினர். சூரியனும் கூட அங்கேயும் இங்கேயுமாய் அலைந்து திரிகின்றார். பிரம்ம விஷ்ணு லோகங்கள் நடுங்கின. தேவர்கள் எல்லோரையும் தொலைக்க வேண்டும் என்று தனது தம்பிமாரை பார்த்து சொல்கின்றான். இந்த தேவர்கள் நமக்காக கடலில் இருக்கின்ற மீனை எடுத்துச் சுமந்து திரிகின்ற தேவர்கள். அவர்களின் அரசன் இந்திரன் காட்டில் ஒளிந்திருந்து ஒருவனை விடுத்து இவர்களுடைய கைகள் ஊன் வடியும்படி வெட்டுகின்றான் என்றால் இனி மற்றைய பூ உலகில் உள்ள மனிதர்களும் அசுரர்களை கொலை புரிய ஆரம்பிப்பார்கள்.
இவர்களின் கையை வெட்டியது ருத்ரன் அல்ல, விஷ்ணு அல்ல, பிரம்மா அல்ல, இந்திரன் கூட அல்ல, இந்திரனின் ஏவல் பணி செய்யும் ஒருவன் என்றால் இவர்களுடைய கையை வெட்டிவிட்டு அவன் இன்னும் உயிரோடு இருக்கின்றானா? அன்றே தேவர்களெல்லாம் தோற்று அவர்களை கயிற்றால் கட்டி என் முன்னாக கொண்டு வந்து வைத்த பொழுது அன்றே அவர்களை தண்டித்திருக்க வேண்டும். அன்றே அசுரர்கள் பசிதீர உண்ணும்படி அந்த தேவர்களை கொடுத்திருக்க வேண்டும். அன்று தருமத்தை நினைத்து அந்த செயல் செய்யாமல் விடுத்தேன். இந்திரனையும் இந்திராணியையும் முன்பே சிறைப்பிடித்து வைத்தேன் இல்லை. அவர்கள் வலிமையில்லாத சிறியவர்கள் என்று நினைத்தேன். ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. மகாமேருமலையின் சிறகுகளை வெட்டிவிட்ட இந்திரனை, பெண்கள் புகழும் அழகு நிறைந்த இந்திராணியை அவர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்று தேடிக்கொண்டு திரியும் எனது தூதுவர்கள் இன்னும் அவர்களை காணவில்லையோ? நீங்கள் இருந்தீர்கள், எனது பிள்ளைகள் இருந்தார்கள், தேர் இருக்கின்றது, ஆக்ஞா சக்கரம் இருக்கின்றது, என்னுடைய பேரும் இருக்கின்றது, நானும் உயிரோடு இருக்கின்றேன். யார் இருந்தும் என்ன அல்லது ஆகப் போகின்றது என்ன? இந்த கொடுமை வந்து சேர்ந்து விட்டதே. இவ்வளவு புகழ் இருந்தும் என்ன, சூரன் தங்கை கை வெட்டுண்டாள் என்ற அவமான வார்த்தை இனி நீங்கிவிடாது என்று சூரபத்மன் சொல்லும் பொழுது அவனுடைய மைந்தர்களிலே பானுகோபன் என்ற பெயருடையவன் அங்கே வந்து தந்தை முன்னாக நின்று வணக்கம் செய்து சொல்கின்றான். ஐயனே சூரபத்மனே, அரசரே, கேட்பீர்களாக. நம்முடைய ஏவல் பணிகளை புரிந்து துயரப்பட்டு ஆற்றொண்ணாத கொடுமையுடன் துன்பத்துடன் நொந்து வாடிய உள்ளத்துடன் இந்திரன் ஒளிந்து ஓடினான். தேவர்களும் வலியில்லாத நெஞ்சுடையராக நம்மிடம் ஏற்பட்ட பயத்தால் இந்த செயலை செய்வதற்கு நினைக்க கூட மாட்டார்கள். எனவே தேவர்களில் ஒருவன் அஜமுகியின் கையை வெட்டினான் என்று சொல்வது அவ்வளவு உண்மையாக இருக்காது, ஏற்புடையதாக இருக்காது. இந்த தேவர்கள் அற்பர், நீங்கள் கோபம் கொள்ளும் அளவு அவர்களுக்கு தகுதியில்லை. பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் மேல்தான் நீங்கள் கோபிக்க வேண்டும், அவர்களே தகுதியானவர்கள். இந்த அற்ப தேவர்கள் மேல் நீங்கள் கோபம் கொள்ளும் அளவு அவர்கள் தகுதியுடையவர்கள் அல்லர். இவர்களது கையை வெட்டிய அந்த தேவனை, உங்களது உள்ளத்தில் ஆசை எழ வைத்த இந்திராணியை, இந்திரனை மற்றும் தேவர்களை எல்லோரையும் பிடித்து கொண்டு இங்கு வருவேன். அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் வாழ்கின்ற சொர்க்க நாட்டில் சென்று அந்த நாட்டை நெருப்பு உண்டு அழிக்கும்படி எரித்து அங்கு இருக்கின்ற தேவர்கள் கூட்டத்தை அங்கு இருக்கின்ற தேவ பெண்களுடன் சிறைப்பிடித்து கொண்டு வருவேன். இப்பொழுதே செல்கின்றேன், விடை கொடுங்கள் என்று கேட்க சூரபத்மனும் அனுமதி கொடுக்க பானுகோபன் சூரபத்மனையும் சிங்கமுகனையும் தாரகனையும் வணங்கிக் கொண்டு செல்கின்றான்.
பின்னர் சூரபத்மன் தூதுவரில் சிலரை பார்த்து, நான்கு முகமுடைய பிரம்மதேவன் இந்த பக்கம் வருவான், என் பணி செய்வதற்காக காலம் எதிர்பார்த்து நிற்பான், அவனை இங்கே கொண்டு வாருங்கள் என்று சொல்ல அவர்களும் பிரம்மதேவரை கொண்டு வருகின்றார்கள். சூரபத்மன் முன் வந்து நிற்கின்ற பிரம்மதேவர் நாள், நட்சத்திரம், திதி இவற்றுடன் கூடிய யோகம், கரணம் முதலான சுபாசுப முகூர்த்தங்களை சொல்லி நிற்கின்றார். அப்பொழுது பிரம்மதேவரை சூரபத்மன் பார்த்து, நீங்கள் எல்லா உலகையும் படைக்கின்றீர்கள், வெட்டுப்பட்ட இவர்களினுடைய கைகளையும் முன்போல் ஆகுமாறு செய்யுங்கள் என்று கேட்க, பிரம்மதேவரும் ஒரு மாத்திரை பொழுதில் அந்த கைகள் வளர்ந்து பழையது போல ஆகும்படி செய்கின்றார். அதன் பின்னர் அஜமுகியை தன்னுடைய நகரத்திலே இருக்கும்படி செய்துவிட்டு துன்முகியை பானுகோபனுடன் செல்லும்படி சூரபத்மன் கட்டளையிடுகின்றான். பானுகோபனுக்கு இந்திராணி எங்கு இருந்தாள் என்ற இடத்தை காட்டி பின்பு மறுபடியும் வருவாயாக என்று துன்முகியை பார்த்து கூறுகின்றான் சூரபத்மன். அதோடு தூதுவர்களை நோக்கி, நீங்கள் சூரியன், நட்சத்திரங்கள், கிரகங்கள் எல்லோரையும் இப்பொழுதே இங்கு அழைத்து வாருங்கள் என்று கூறுகின்றான். தூதுவர்களும் சூரிய பகவான் உள்ளிட்ட அனைவரையும் கொண்டு வந்து சூரன் முன்பு நிறுத்தி வைக்கின்றார்கள். அவர்களை பார்த்தவுடன் சூரபத்மனுக்கு கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. சூரியன் முதலானவர்களை கடுமையுடன் பார்த்து, நீங்கள் வானத்திலே எப்பொழுதும் திரியும் தன்மை கொண்டவர்கள், ஆனால் எனது தங்கையின் இந்த கையினை வெட்டிய வீரனின் செய்கையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்படி பார்த்தும் என்னிடம் வந்து இவ்வளவு நேரமும் நீங்கள் பேசவில்லை, அதனை சொல்லவில்லை. அப்படி வானத்திலேயே நீங்கள் இதுவரை இருந்தீர்கள், அதற்கு காரணம் என்ன என்று கேட்கின்றான். அதோடு மேலும் கேட்கின்றான், எனது தங்கையின் கையினை வெட்டிய அந்த தேவனுடைய உயிரை இதுவரை நீங்கள் ஏன் கொன்றுவிடவில்லை? அல்லது அந்த கொடியவனை பிடித்து விலங்கிட்டு இந்த இங்கே கொண்டு வந்து என் முன் வைத்திருக்க வேண்டும், அதுவும் செய்யவில்லை. அதோடு மட்டுமல்லாமல் அங்கு நிகழ்ந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் வந்து என்னிடம் சொல்லவும் இல்லை. எனவே எனது தங்கையின் கை வெட்டுப்பட்டதற்கு நீங்களும் உடந்தையாக இருந்திருக்கின்றீர்கள். இவ்வாறு நீதி இல்லாத சூரபத்மன் இவற்றை கூறவே அது கேட்டு, அரசே, நீங்கள் எங்களை ஏதும் கோபிக்காதீர்கள். அஜமுகியின் கையை வெட்டினவன் யாரென்று நாங்கள் காணவில்லை என்று வானத்திலே சஞ்சரிக்கும் சூரியன் முதலான விண்ணவர்களெல்லாம் கூறுகின்றார்கள். உடனே சூரபத்மன் கேட்கின்றான், ஓ, துண்டாகி வெட்டும்படி இவள் கை வெட்டுப்பட்ட செய்கையை நீங்கள் பார்க்கவில்லை, உங்களுடைய கண்கள் நீங்கள் செல்லும் மார்க்கத்தை மட்டும் நோக்கியபடி இருந்தன என்று நீங்கள் சொல்கின்றீர்கள் என்று ஏளனமாக சொல்லி சிரிக்கின்றான். இதனை நான் நம்ப வேண்டுமா என்று சூரபத்மன் சொல்கின்றான், கேட்கின்றான். இவர்கள் எல்லோரையும் சிறையில் அடைத்தான் சூரபத்மன். சூரிய பகவான் முதலியவர்களை சிறையில் அடைத்த பின் வாயுக்கள் கூட்டத்தை அழைத்து வாருங்கள் என்று தன் ஏவலாளர்களை அனுப்பி வைக்கின்றான். வாயுக்கள் கூட்டத்தை அசுரர்கள் பிடித்து வந்து சூரபத்மன் முன் நிறுத்தி வைக்கின்றார்கள். வாயுக்களை பார்த்து சூரபத்மன் கேட்கின்றான், நீங்கள் வானத்தில், மண்ணில், திசைகளில், கடலில், பெரிய பாதாள உலகத்தில், ஊனில், உயிரில் எல்லா இடத்திலும் நீங்கள் விளங்கி நிற்கின்றீர்கள், எல்லா பொருளிடத்தும் நிற்கின்றீர்கள். எனது தங்கை அஜமுகியின் கையை தேவ உலகவாசியான ஒருவன் வெட்டியதை எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கின்ற வாயுக்களாகிய நீங்கள் கண்டிருப்பீர்கள் நிச்சயமாக. உங்களிலிருந்து எவற்றையும் மறைக்க முடியாது. எனவே நீங்கள் இந்த நீண்ட நகரத்தில் வந்து இந்த நிலைமையை, நடந்த செய்தியை ஏன் சொல்லவில்லை? அசுரர்களுக்கு இந்த துயர நிலை வருவது நல்லது என்று மகிழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றீர்கள் போலும், நீங்கள் பெருமையான இருமாப்புடன் இருந்திருக்கின்றீர்கள் போலும் என்று பேச வாயுக்கள் ஒரு வார்த்தையும் பேச முடியாமல் நிற்கின்றார்கள். இந்த வாயுக்களையெல்லாம் நீக்க முடியாத ஒரு தனி சிறையில் அடைத்து வைத்தான் சூரபத்மன். தண்டனையாக அவ்வாறு செய்தான். வாயுக்களை இவ்வாறு சிறை வைத்த பின் சூரபத்மன் கூறுகின்றான், வருடம், ருது, மாதம் முதலான காலங்களின் அதிதெய்வங்களை இங்கு கொண்டு வருவீர்களாக என்று கட்டளையிடுகின்றான். தூதுவர்களும் காலங்களின் காவலராயிருக்கின்ற அதிதெய்வங்களை கூவி அழைத்து கொண்டு சூரபத்மன் முன் கொண்டு வந்து சேர்க்கின்றார்கள். அவர்களின் மேலும் சீறி சினத்துடன் கூறுகின்றான், அற்பனான அந்த இந்திரன் உண்டு பண்ணிய சூழ்ச்சியான இந்த செயல் சரி என்று நினைத்து அதற்கு நீங்களும் சம்மதம் கொண்டீர்கள் போலும். நீங்கள் எல்லோரும் மனம் மகிழ்ந்து இருப்பீர்கள். என்னிடம் இது பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்ல வரவில்லை. நீங்களும் எல்லா இடத்திலும் இருக்கின்றீர்கள், எங்கும் இருக்கின்றீர்கள். ஆனாலும் எனது கட்டளையின் கீழ் நீங்கள் இருந்தாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை. நீங்கள் இன்னும் தேவர் பக்கம்தான் இருக்கின்றீர்கள் என்று அவர்களையும் கொடிய சிறையில் வைத்து தண்டனை கொடுத்தான். வருஷம், ருது, மாதம் முதலியவற்றின் அதிதெய்வங்களை இவ்வாறு சிறைப்படுத்தினான். இனி இந்த பூமியை சுமந்திருப்பவர்களை விரைவில் கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட, இந்த பூமியை காக்கின்ற அவர்களையெல்லாம் காவலாளர்கள் சூரபத்மன் முன் கொண்டு வந்து நிறுத்துகின்றார்கள். அவர்களை பார்த்து கோபம் கொண்டு சொல்கின்றான், இந்திரன் இந்திராணியோடு தேவர் உலகத்திலோ மற்றைய உலகத்திலோ ஒளிந்திருக்கவில்லை, அவன் பூமியில்தான் ஒளிந்திருக்கின்றான். அப்படி இருக்க நீங்கள் பூமியை காவல் காத்த லட்சணம் அழகாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியாமலா இந்திரனின் கட்டளையை ஏற்று ஒருவன் இவ்வாறு அஜமுகியின் கையை வெட்டினான்? நீங்கள் உண்மையில் பூமியை காவல் காக்கின்றீர்களா அல்லது படுத்து உறங்கிவிட்டீர்களா? கடமையை செய்வதில்லை என்று விட்டுவிட்டீர்களா?
ஓய்ந்து அடங்கிப் போன எனது பகைவர்களான தேவர்களுடன் உறவு கொண்டீர்களா? அல்லது அவர்களுக்கு பயந்தீர்களா? அல்லது பெண்கள் மயக்கிலே செருக்கி அவர்களை கூடுவதே எண்ணமாக இருந்தீர்களா என்று கேட்க அவர்களெல்லாம் சூரபத்மனை நோக்கி சொல்கின்றார்கள், அரசனே, நீங்கள் சொன்ன தன்மைகள் ஒன்றையும் நாங்கள் கொண்டிருக்கவில்லை. நாங்கள் இந்த உலகை நன்றாக காக்கின்றோம். எங்கள் பகைவரான தேவர்களையும் கூட நாங்கள் பார்க்கவில்லை. அவர்கள் மறைந்திருக்கின்றார்கள் என்ற கதையையும் கேட்கவில்லை, எங்களுக்கு தெரியாது. அஜமுகி துன்முகியின் கைகள் வெட்டுப்பட்டதும் எங்களுக்கு தெரியாது. எல்லாம் ஒரே மாயமாக இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். உடனே சூரபத்மன், நீங்களெல்லாம் பூமியை காலந்தோறும் சரிவர காவல் செய்யவில்லை, அதனால்தான் இடையில் என் தங்கையை ஓர் தேவதூதன் வெட்டினான் என்ற அவமானம் எனக்கு வந்தது என்று அந்த பூமியை காவல் காத்து கொண்டு வருகின்ற அசுர காவலர்களினுடைய ஒவ்வொருவருக்கும் தனித்தனி தண்டனை கொடுக்கின்றான். ஒருவனின் நாக்கினை, ஒருவனின் சிவந்த கையை, சிலருடைய மூக்கை, சிலருடைய காதுகளை, சிலருடைய நெஞ்சை, சிலருடைய தோள்களை, கால்களை, தலைகளை என்று வெட்டினான் சூரபத்மன். வெட்டி தண்டனை கொடுத்தான். இவ்வாறு தண்டனை கொடுத்துவிட்டு சிம்மாசனத்தில் அமர்ந்து பிரம்மதேவரை பார்த்து, பிரம்மதேவரே சொல்லுங்கள் என்று கேட்க பிரம்மதேவர் சொல்கின்றார், அரசர்க்கு அரசனே கேட்பீராக, வானமார்க்கமாக செல்கின்ற சூரியன், நட்சத்திரங்கள், இந்த பூமியின் கால வருடங்களுக்கு அதிதெய்வங்கள் ஆகிய எல்லோரும் உனது ஏவலின்படிதான் ஒழுகுகின்றனர். இவர்கள் இல்லாமல் உலகம் நடைபெறாது. அவர்களினுடைய பிழையினை நீ மனத்தில் கொள்ளாமல் அவர்களை சிறையிலிருந்து நீக்கி விடுதலை செய்ய வேண்டும் என்று பிரம்மா கேட்கின்றார். உடனே சூரபத்மன் அதனை கேட்டு சம்மதம் தெரிவித்து சிறையில் இருக்கின்ற அனைவரையும் விடுவித்து கொண்டு வரும்படி அசுரர்களுக்கு கட்டளையிடுகின்றான். அவர்களும் சிறையில் இருக்கின்ற சூரிய பகவான் முதலான எல்லோரையும் சிறையிலிருந்து விடுவித்து சூரபத்மன் முன் கொண்டு வந்து நிறுத்துகின்றார்கள். சூர சூரிய பகவான் முதலான எல்லோரையும் சூரபத்மன் பார்த்து சொல்கின்றான், நீங்கள் என்றைக்கும் எனது ஏவல் பணியில் நிற்க வேண்டும், இந்திரனோடு சேரக்கூடாது. இதை நன்றாக மனதில் வைத்துக்கொண்டு உங்களது வழக்கமான கடமைகளை செய்யுங்கள் என்று சொல்ல எல்லோரும் நாங்கள் அதன்படியே செய்வோம் என்று சொல்லி வணங்கி போனார்கள். பின்னர் பிரம்மா தன்னுடைய மந்திரிமார்கள், சேனாதிபதிகள் அனைவருக்கும் விடை கொடுத்துவிட்டு சூரபத்மன் தனது இருப்பிடத்திற்கு செல்கின்றான். இனி பானுகோபன் செய்கின்ற செயல்களை வியாழ பகவானான பிரகஸ்பதி முருகப்பெருமானுக்கு விண்ணப்பிக்கின்ற வரலாறு இருக்கின்ற பகுதி அது அடுத்த படலம். இத்தோடு சூரன் தண்டம் செய் படலம் நிறைவடைந்தது. நாற்பத்து மூன்றாவது மற்றும் அசுர காண்டத்தின் நிறைவு படலம் அமரர் சிறைப்புகு படலம். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.